Hi viewers, welcome to our channel. ஆறாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் உள்ள சயின்ஸ் மற்றும் சோசியல் சயின்ஸ்ல இருந்து Group four தேர்விற்கு எதிர்பார்க்கப்படும் முக்கியமான கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு எயிட்டி டேஸ் பிளான்ல நாலாயிரம் கேள்விகளுக்கான வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் டே லெவல் வரைக்கும் முடிச்சிருப்போம். அதை நீங்கள் என்ன பார்க்காத இருக்கீங்க அப்படின்னா அந்த வீடியோஸ்க்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா பிப்ரவரி லெவன்ல இருந்து குரூப் ஃபோர்க்கான free test batch start ஆக போகுது. அதில் நீங்கள் ஜாயின் ஆகாத இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான வீடியோ லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு எப்படி ஜாயின் ஆகணுமோ ஜாயின் ஆகிக்கோங்க ஃபாஸ்ட்டாக. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோக்கான முதல் கேள்வி, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவர் யார்? இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவர் யார்? விடை டாக்டர் ராஜேந்திர பிரசாத். உங்களுக்கான ஒரு கொஸ்டின், தற்காலிக தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? அந்த தற்காலிக தலைவரை பரிந்துரைத்தவங்க யாரு? அப்படிங்கிற இந்த ரெண்டு கொஸ்டின்கான ஆன்சரையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. கேள்வி ரெண்டு, முகவுரை எந்த சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டது? முகவுரை எந்த சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டது? விடை நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். ஓகே, நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் இதுக்கான ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இந்த முக்கியமான சட்ட திருத்தம்லாம் இருக்கு அப்படின்னா அதோட ஆண்டை வந்து நீங்க மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. இதையுமே வந்து கொஸ்டின்ல கேட்பாங்க. கேள்வி மூன்று, மொழிவாரி மாநிலம் அமைக்க நியமிக்கப்பட்ட கமிட்டி எது? மொழிவாரி மாநிலம் அமைக்க நியமிக்கப்பட்ட கமிட்டி எது? விடை பசல் அலி கமிட்டி. மொழி அடிப்படையில் பிரிக்கப்பட்ட முதல் மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஆந்திரா. ஓகேவா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கேள்வி நான்கு, இந்திய குடியுரிமை சட்டம் எத்தனை ஆண் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? இந்திய குடியுரிமை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. கேள்வி ஐந்து, அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது அந்த விதியின் கீழ் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாம். அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது எந்த விதியின் கீழ் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாம்? அந்த கிடையாது, எந்த விதியின் கீழ்? விடை விதி முப்பத்தி ரெண்டின் கீழ் வழக்கு தொடரலாம். அடிப்படை உரிமைகள் மீறப்படும் போது எந்த விதியின் கீழ் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாம் அப்படின்னா விதி முப்பத்தி ரெண்டு யூஸ் பண்ணி நாம வழக்கை வந்து தொடரலாம். கேள்வி ஆறு, சக்கரம் எந்த கற்காலத்தில் உருவாக்கப்பட்டது? சக்கரம் எந்த கற்காலத்தில் உருவாக்கப்பட்டது? விடை புதிய கற்காலம். கேள்வி ஏழு, பஞ்சாப் மாநிலத்தில் எந்த ஆண்டு இருப்பு பாதை அமைக்கப்பட்டது? பஞ்சாப் மாநிலத்தில் எந்த ஆண்டு இருப்பு பாதை அமைக்கப்பட்டது?
விடை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. கேள்வி எட்டு, இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஐஎன்எம்ல டென்த்தில் இருக்கும். விடை சுவாமி தயானந்த சரஸ்வதி. கேள்வி ஒன்பது, காந்தி இர்வின் ஒப்பந்தம் எந்த ஆண்டு ஏற்பட்டது? காந்தி இர்வின் ஒப்பந்தம் எந்த ஆண்டு ஏற்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. கேள்வி பத்து, சென்னை மாகாணத்தில் ரயத்வாரி முறையை அறிமுகப்படுத்தியது யார்? சென்னை மாகாணத்தில் ரயத்வாரி முறையை அறிமுகப்படுத்தியது யார்? விடை மார்க்விஸ் ஹேஸ்டிங்ஸ். கேள்வி பதினொன்று, ஐநாவின் தற்போதைய உறுப்பு நாடுகள் எத்தனை? ஐநாவின் தற்போதைய உறுப்பு நாடுகள் எத்தனை? விடை நூத்தி தொண்ணூத்தி மூன்று. கேள்வி பனிரெண்டு, உலக சுகாதார நிறுவனம் எங்குள்ளது? உலக சுகாதார நிறுவனம் எங்குள்ளது? விடை ஜெனீவா. கேள்வி பதிமூன்று, உலகின் மிக அகன்ற ஆறு எது? உலகின் மிக அகன்ற ஆறு எது? விடை அமேசான். கேள்வி பதினான்கு, பாஞ்சியா என்பதன் பொருள் என்ன? பாஞ்சியா என்பதன் பொருள் என்ன? விடை எல்லா நிலமும். கேள்வி பதினைந்து, அமைதி மண்டலம் அல்லது டோல்ட்ராம்ஸ் என அழைக்கப்படும் காற்றழுத்த மண்டலம் எது? அமைதி மண்டலம் அல்லது டோல்ட்ராம்ஸ் என அழைக்கப்படும் காற்றழுத்த மண்டலம் எது? விடை பூமத்திய ரேகை தாழ்வழுத்த மண்டலம். கேள்வி பதினாறு, கடல் பரப்பில் சீராகவும் நிலையானதாகவும் வீசும் காற்று எது? கடல் பரப்பில் சீராகவும் நிலையானதாகவும் வீசும் காற்று எது? விடை வியாபார காற்று. கேள்வி பதினேழு, ஹவாய் தீவு உள்ள பெருங்கடல் எது? ஹவாய் தீவு உள்ள பெருங்கடல் எது? விடை பசிபிக். கேள்வி பதினெட்டு, பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? விடை அமர்த்தியா சென். கேள்வி பத்தொன்பது, இத்தாலி நாட்டின் பணத்தின் பெயர் என்ன? இத்தாலி நாட்டின் பணத்தின் பெயர் என்ன? விடை யூரோ. இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, அமெரிக்கானா டாலர், இதே சவுதி அரேபியாவாக இருந்தால் ரியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இத்தாலி நாட்டுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா யூரோ அப்படின்னு சொல்கிறாங்க. கேள்வி இருபது, ரிசர்வ் வங்கி எப்போது நாட்டுடைமை ஆக்கப்பட்டது? ரிசர்வ் வங்கி எப்போது நாட்டுடைமை ஆக்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. கேள்வி இருபத்தி ஒன்று, தமிழ்நாட்டில் குறைந்த பாலின விகிதம் உள்ள மாவட்டம் எது? தமிழ்நாட்டில் குறைந்த பாலின விகிதம் உள்ள மாவட்டம் எது?
விடை தருமபுரி. கேள்வி இருபத்தி ரெண்டு, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உயர்ந்த மலை எது? மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உயர்ந்த மலை எது? விடை ஆனைமலை. கேள்வி இருபத்தி மூன்று, தமிழ்நாட்டின் சமய நல்லிணக்க பூமி எது? தமிழ்நாட்டின் சமய நல்லிணக்க பூமி எது? வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. விடை நாகப்பட்டினம். கேள்வி இருபத்தி நான்கு, தென்னாட்டு காந்தி யார்? தென்னாட்டு காந்தி யார்? விடை அண்ணாதுரை. கேள்வி இருபத்தி ஐந்து, ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது பெற்றவர் யார்? ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது பெற்றவர் யார்? ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா தன்ராஜ் பிள்ளை, சுப்பிரமணியம், அருணாராய், ஆர் கே லட்சுமணன் கொடுத்திருக்காங்க. இதுல கேல் ரத்னா விருது பெற்றவர் யாருன்னா தன்ராஜ் பிள்ளை அவர்கள். கேள்வி இருபத்தி ஆறு, இந்தியாவின் பத்தொன்பதாவது மாநிலம் எது? இந்தியாவின் பத்தொன்பதாவது மாநிலம் எது? விடை திரிபுரா. கேள்வி இருபத்தி ஏழு, பதினோராவது ஐந்தாண்டு திட்டம் மாதிரியை உருவாக்கியவர் யார்? பதினோராவது ஐந்தாண்டு திட்ட மாதிரியை உருவாக்கியவர் யார்? விடை சி ரங்கராஜன். கேள்வி இருபத்தி எட்டு, நேரடி வரி இல்லாதது எது? நேரடி வரி இல்லாதது எது? இதுல பாருங்க, ஆப்ஷன்ல வருமான வரி, சேவை வரி, தொழில் வரி, சொத்து வரின்னு கொடுத்துருக்காங்க. இதுல நேரடி வரி இல்லாதது எதுன்னு கேட்டா சேவை வரி. கேள்வி இருபத்தி ஒன்பது, தேசிய அருங்காட்சியகம் எங்கு உள்ளது? தேசிய அருங்காட்சியகம் எங்குள்ளது? விடை புதுடெல்லி. கேள்வி முப்பது, மிக உயர்ந்த தேசிய விருது எது? மிக உயர்ந்த தேசிய விருது எது? விடை பாரத ரத்னா. கேள்வி முப்பத்தி ஒன்று, ஒலியின் அளவை அளக்க பயன்படுவது எது? ஒலியின் அளவை அளக்க பயன்படுவது எது? விடை ஆடியோமீட்டர். கேள்வி முப்பத்தி ரெண்டு, கதிரியக்கத்தை கண்டறிந்தவர் யார்? கதிரியக்கத்தை கண்டறிந்தவர் யார்? விடை ஹென்றி பெக்கோரல். கேள்வி முப்பத்தி மூன்று, கேரள புத்திரர்கள் எனப்படுபவர் யார்? கேரள புத்திரர்கள் எனப்படுபவர் யார்? சேரர்கள். ஏன் அப்படின்னா கேரளத்தை அவங்க ஆட்சி செஞ்சாங்க இல்லையா, ஸோ அந்த பேரால அழைக்கப்படுறாங்க. கேள்வி முப்பத்தி நான்கு, வைட்டமின் பி ஃபைவின் வேதிப்பெயர் என்ன? வைட்டமின் பி ஃபைவின் வேதிப்பெயர் என்ன? விடை பந்தோனிக் அமிலம். கேள்வி முப்பத்தி ஐந்து, சாதாரண ஆண்டில் சக ஆண்டின் முதல் தேதி எது? சாதாரண ஆண்டில் சக ஆண்டின் முதல் தேதி எது? விடை மார்ச் இருபத்தி ரெண்டு. கேள்வி முப்பத்தி ஆறு, புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு என்ன? புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு என்ன? விடை ஒன்பது புள்ளி எட்டு மீட்டர் வினாடி ஸ்கொயர். ஓகேவா, மீட்டர் வினாடி ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிராவிட்டி. ஓகேவா. கேள்வி முப்பத்தி ஏழு, தலக்கோணத்தின் எஸ்ஐ அலகு என்ன? தலக்கோணத்தின் எஸ்ஐ அலகு என்ன?
விடை ரேடியன். கேள்வி முப்பத்தி எட்டு, ஒரு மனிதரின் தெளிவு காட்சியின் மீச்சிறு தொலைவு எவ்வளவு? ஒரு மனிதரின் தெளிவு காட்சியின் மீச்சிறு தொலைவு எவ்வளவு? விடை இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர். கேள்வி முப்பத்தி ஒன்பது, புகைப்பட தொழிலில் பயன்படுவது எது? புகைப்பட தொழிலில் பயன்படுவது எது? விடை சில்வர் நைட்ரேட். கேள்வி நாற்பது, உலோகங்களின் ராஜா எனப்படுவது எது? உலோகங்களின் ராஜா எனப்படுவது எது? விடை இரும்பு. கேள்வி நாற்பத்தி ஒன்று, ஹாக்கி மட்டைகள் செய்ய பயன்படுவது எது? ஹாக்கி மட்டைகள் செய்ய பயன்படுவது எது? விடை மல்பரி. கேள்வி நாற்பத்தி ரெண்டு, தீப்பற்றாத மரம் எது? தீப்பற்றாத மரம் எது? விடை செம்மரம். கேள்வி நாற்பத்தி மூன்று, அயோடின் குறைவினால் ஏற்படும் நோய் எது? அயோடின் குறைவினால் ஏற்படும் நோய் எது? விடை முன்கழுத்து கழலை. கேள்வி நாற்பத்தி நான்கு, சாருண்ணிக்கு எடுத்துக்காட்டு தருக. சாருண்ணிக்கு எடுத்துக்காட்டு தருக. விடை காளான். கேள்வி நாற்பத்தி ஐந்து, பனிக்கூழ் தயாரிக்க பயன்படும் பாசினம் எது? பனிக்கூழ் தயாரிக்க பயன்படும் பாசினம் எது? விடை ஜெலிடியம். கேள்வி நாற்பத்தி ஆறு, நமது உடலின் மிக கனமான உறுப்பு எது? நமது உடலின் மிக கனமான உறுப்பு எது? விடை தோல். கேள்வி நாற்பத்தி ஏழு, இரத்தம் உறைதலுக்கு உதவும் செல் எது? இரத்தம் உறைதலுக்கு உதவும் செல் எது? விடை இரத்த தட்டுகள். கேள்வி நாற்பத்தி எட்டு, வளர்ச்சி ஹார்மோனை சுரக்கும் சுரப்பி எது? வளர்ச்சி ஹார்மோனை சுரக்கும் சுரப்பி எது? விடை பிட்யூட்டரி சுரப்பி. கேள்வி நாற்பத்தி ஒன்பது, பால் சுரத்தலை தூண்டும் ஹார்மோன் எது? பால் சுரத்தலை தூண்டும் ஹார்மோன் எது? விடை லாக்டோஜெனிக் ஹார்மோன். ஃபைனல் கொஸ்டின் பொறுத்துக. புற்றுநோய் அது காணப்படக்கூடிய இடம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். Carcinoma, sarcoma, lymphoma, leukaemia, adenoma அப்படின்னு இருக்கு. இது எந்தெந்த இடத்துல காணப்படும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பாருங்க, கார்சினோமா அப்படின்னா நுரையீரல், சார்கோமா அப்படின்னா அது எங்க காணப்படும்னா எலும்பு, குறுந்தெலும்பு. லிம்போமா அது எங்க காணப்படும் அப்படின்னா நிணநீர் முடிச்சுகள். அடுத்தது லுக்கேமியா, இது எங்க காணப்படும்னா எலும்பு மச்சை. அடினோமா இது எங்க காணப்படும்னா நாளமில்லா சுரப்பி. திரும்ப சொல்றேன் பாருங்க, கார்சினோமா அப்படின்னா அது நுரையீரல்ல காணப்படும். அடுத்தது சார்கோமா அப்படிங்கிறது எங்க காணப்படும்னா எலும்பு, குருத்தெலும்பு. லிம்போபோ லிம்பப்போமா இது எங்க காணப்படும் அப்படின்னா நிணநீர் முடிச்சுகள். லிக்கேமியா இது எங்க காணப்படும்னா எலும்பு மச்சை. அடுத்தது அடினோமா இது நாளமிலா சுரப்பி.
ஓகே காய்ஸ், இந்த வீடியோவில் டே டுவெல்க்கான ஐம்பது கேள்விகள் பார்த்துருக்கோம். டே லெவல் வரைக்கும் நீங்கள் என்ன பார்க்காத இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை பார்த்துட்டு வந்துட்டு இதை பாருங்கள், உங்களுக்கு இன்னுமே யூஸாக இருக்கும். இதே போலவே நம்ம டென்த்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டியில் லெசன் வைஸாக முக்கியமான கேள்விகளுக்கான வீடியோஸ் போட்டிருப்போம். அதுக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், பார்க்காத இருக்கவங்க பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் தமிழுமே நியூ அண்ட் ஓல்டு புக்குக்கு ஒவ்வொரு இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்க்கான வீடியோஸ் போட்டிருக்கோம். அதை நீங்கள் என்ன பார்க்காத இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான லிங்க்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பருவமாக முடிச்சுட்டு அந்த பருவத்துக்கான கொஸ்டின்ஸுமே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி வீடியோஸ் இருக்கும். ஸோ அதுக்கான டோட்டல் பிளேலிஸ்ட் லிங்க்கை நான் கொடுத்துட்றேன், ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குரூப் ஃபோர்க்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்க்கான Study plan and Schedule எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான வீடியோ லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அந்த வீடியோவில் பார்த்துட்டு எப்படி ஜாயின் பண்ணணுமோ அதுபடி நீங்கள் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்க்குள்ளே ஜாயின் ஆகிக்கலாம். Thank you.